வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி தொடர்பில் அரசு அதிபர் ரகசிய கலந்துரையாடல், அம்பலப்படுத்தும் மக்கள். விளக்கம் இல்லாமல் காணியை விடுவிக்க வந்த அர்ச்சுனா, கள்ள உறுதி என்றால் நிரூபித்து காட்டுங்கள், தையிட்டி உரிமையாளர்கள் சவால். தையிட்டி போராட்டத்தின் போது இடம்பெற்ற கைதுகள் வலுக்கும் கண்டனம். காணாமல் ஆக்கப்பட்ட மகனை தேடிய தந்தை மரணம். டக்ளஸ் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதி. வடக்குள்ளிட்ட பல இடங்களில் கொட்டித்திருக்கப் போகும் கனமழை. யாழில் துயரம், கடலில் காணாமல் போன பிரபல உதைபந்தாட்ட வீரர் சடலமாக மீட்பு. பெரும் தீ விபத்து, கொழும்பு கண்டி வீதி முடக்கம். ஜோன்சன் பெர்னாண்டோவின் மகன் அதிரடியாக கைது. ஈரானின் அணு ஆயுத முயற்சிகளுக்கு டொனால்ட் ட்ரம்ப் கடுமையான எச்சரிக்கை. பங்களாதேஷின் முதல் பெண் பிரதமர் காலமானார்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அரசாங்க அதிபர் தன்னுடைய வாகனத்தில் இருந்த அரசு அதிபர் என்ற பலகையினை தூக்கிவிட்டு அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளம் குமரனுடன் சென்று புத்தபிக்குவுடன் ரகசியமாக பேசுவதாக தையிட்டி காணி உரிமையாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். தையிட்டி காணி உரிமையாளர்கள் தொடர்பான பிரச்சினை வலுக்கும் நிலையில் இவ்வாறான குற்றச்சாட்டு வெளியாகியுள்ளது. இந்த நிமிடம் வரை எங்களுடன் யாரும் கதைக்கவில்லை என தையிட்டி காணி உரிமையாளர்கள் யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தனர். தையிட்டியில் காணியை பிக்கு விட்டுத் தருவதாக சொல்கிறார். நீங்கள் காணிகளை விட்டுக் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் எங்கள் காணிகளை அடாத்தாக பிடித்து வைத்துள்ளீர்கள். உங்கள் தேவையை எங்களிடம் கூறுங்கள். எவ்வளவு தேவை என்பதை நம்மிடம் கதைக்க முடியும். சட்டவிரோத தையிட்டி விகாரை தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். விகாரை உள்ள காணிக்கான உறுதிகள் அரசு அதிகாரிகளிடம் எம்மால் பல தடவைகள் வழங்கப்பட்டுள்ளன. அமைச்சர் சந்திரசேகர் காணி உறுதிகள் சரிபார்க்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கிறார். ஆளுநர், அரசு அதிபர், பிரதேச செயலாளர்களிடம் காணி உறுதி வழங்கப்பட்டு சரிபார்க்கப்பட்டு அவை மக்களின் காணி என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு வகையில் மக்களின் காணி என்று ஏற்றுக்கொள்கின்ற அமைச்சர் தற்போது மாற்று காணி என்று கதைக்கிறார். மக்கள் மாற்று காணியினையோ நஷ்ட ஈட்டையோ கேட்கவில்லை. இவர்கள் மாற்று காணி என்று எதை சொல்கிறார்கள்? மாற்று காணியை எங்கு வழங்கப் போகிறார்கள்? இவர்கள் காக்கை தீவிலும் மாற்று காணியை வழங்கக்கூடும். அங்கு நாங்கள் வாழ முடியாது. காணிகளை இழந்த எங்களுடன் கலந்துரையாடாமல் புத்தபிக்குவுடன் கலந்துரையாடி காணிகளை விடுவிக்க பேசுகின்றனர். அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் நாம் தொடர்பு கொள்ள முயற்சித்தும் அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவர்களுக்கு இந்த காணிகள் தொடர்பில் தெளிவான விளக்கம் இல்லை. அரசு அதிபரும் ஆளுநரும் எம்மை அழைத்து பேசி இந்த காணி பிரச்சனையை தீர்க்க முடியும். ஆனால் அவர்கள் உள்நோக்கத்துடன் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்றும் அவர்கள் இதன்போது தெரிவித்தனர்.
தையிட்டியில் போராடும் மக்களின் கள்ள உறுதிதான் உள்ளது என்று குறிப்பாக அர்ச்சுனா சொன்னதை ஏற்றுக்கொள்ள முடியாது. முடிந்தால் தையிட்டியில் போராடுவோரின் காணி உறுதி பொய் என்பதை அர்ச்சுனா நிரூபித்து காட்டட்டும் என்று தையிட்டி காணி உரிமையாளர்கள் சவால் விடுத்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் சட்டவிரோத தையிட்டி விகாரை அமைந்த காணி உரிமையாளர்கள் நடத்திய ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தையிட்டி பிரச்சனையை அலசி ஆராய வேண்டும். எத்தனை பரப்பு ஒரு ஏக்கர் என்று தெரியாத ஒரு வழக்கறிஞரும் எல்லோரையும் எத்தனையாம் தரம் படித்தார்கள் என்று கேட்கின்ற பாராளுமன்ற உறுப்பினரும் தையிட்டிக்கு வந்து ஆராய்ச்சி செய்கிறார்கள் என்றும் அவர்கள் இதன்போது குறிப்பிட்டனர். மேலும் அர்ச்சுனா ராமநாதனை தொடர்பு கொள்ள முடியவில்லை. செயலாளர் என்ற பெண்ணை தொடர்பு கொண்டு விளங்கப்படுத்தினேன். போராட்டத்தின் நிமித்தம் பிக்கு இங்கே வந்திருந்தார். கொஞ்சம் காணியை விட்டு ஏமாற்றிவிட நிற்கிறார்கள். இந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அங்கு போய் பேசுகிறார். இருபத்தி நான்கு மணி நேரமும் நேரலை போட்டு செல்கிறார்கள். நாம் எந்த அலுவலகத்துக்கு சென்றவர்களை சந்திப்பது? நாங்கள் போராடுவதாகவும் கத்துவதாகவும் வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவிக்கிறார். சாவகச்சேரி வைத்தியசாலையில் போராடிய அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். வைத்தியர் கேதீஸ்வரனுக்கும் பிரணவனுக்கும் வைத்தியர் சத்தியமூர்த்திக்கும் எதிரான ஆதாரங்கள் இருக்கிறது என்று சொல்லி பல விடயங்கள் சொன்னார். அந்த ஆதாரங்களை கொண்டு முதலில் வழக்கை போரட்டும். அந்த வழக்கை நடத்திவிட்டு இங்கே வாருங்கள். நேரத்துக்கு நேரம் ஒன்றை உளராமல் செயல்படுங்கள். நீங்கள் தகுந்த வைத்தியராக இருந்தால் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு போகவில்லை என்று சொன்னால் எங்கள் பிரச்சனை இருந்து விலகுங்கள். கதைக்கும் போது நிதானமாக கதைக்க வேண்டும். உங்கள் வார்த்தை தடுமாறுகிறது. தமிழர் மரபை மீறி கதைக்கிறீர்கள். கலாச்சாரத்தை மீறி கதைக்கிறீர்கள். தேசிய தலைவரை பற்றி பேசுகிறீர்கள். அனைவரையும் எத்தனையாம் வகுப்பு படித்தது என்று கூறுகிறீர்கள். முன்னர் இந்த மண்ணை ஆண்டவர்கள் எத்தனையாம் தரம் படித்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்திருந்தால் அது பற்றி கேட்க மாட்டீர்கள். வாகனத்துடன் கதைத்துக் கொண்டு நேரலை போட்டால் காவல்துறை என்ன தண்டம் கொடுக்கும் என்று உங்கள் சகோதரரை கேளுங்கள். ஆட்களை தனிப்பட்ட ரீதியாக தாக்க வேண்டாம். உங்கள் மீது மதிப்பு இருக்கிறது. பாராளுமன்றில் கத்துவதற்கு ஆள் தேவை. சரியான விடயத்துக்கு அதை செய்யுங்கள் என்றும் அவர்கள் இதன் போது தெரிவித்தனர். தையிட்டி போராட்டத்தின் பொழுது வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டமைக்கு கடும் கண்டனம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த கண்டனத்தை வடக்கு கிழக்கின் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கம் முன்வைத்துள்ளது. இது தொடர்பில் நேற்று அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டனர். சம்பவம் தனித்தனி நிகழ்வாக அல்ல, வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் வாழும் தமிழ் மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படுகின்ற அடக்குமுறை நடவடிக்கையின் ஒரு பகுதியாக அமைவதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த நடவடிக்கை தேசிய சட்டங்களையும் இலங்கை அரசின் சர்வதேச சட்ட பொறுப்புகளையும் தீவிரமாக மீறுகிறது என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் சம்பவத்தை சுட்டிக்காட்டும் கடும் கண்டனம் வெளியிடப்பட்டதோடு இதுபோன்ற நடவடிக்கைகள் இத்துடன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் காணாமல் ஆக்கப்பட்ட தன்னுடைய மகனை தேடி வந்த தந்தை ஒருவர் சுகையினம் காரணமாக உயிரிழந்தார். வவுனியா சின்னத்தம்பனை நேரியகுளம் பகுதியைச் சேர்ந்த ஒருவரை இவ்வாறு உயிரிழந்தார். அறுபத்தொன்பது வயதுடைய வையாபுரி சந்திரன் என்ற தந்தையே இவ்வாறு உயிரிழந்தார். இவரின் மகனான ஜெயகாந்தன் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காணாமலாக்கப்பட்டார். அவரை தேடி வவுனியாவில் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டங்களில் குறித்த தந்தை கலந்து கொண்டு தன்னுடைய மகனை கண்டுபிடித்து தருமாறு போராடியிருந்தார். இந்நிலையில் மகனை காணாமல் அவர் மரணமடைந்துள்ளமை துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நீதிமன்றத்தால் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மகர சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மகர சிறைச்சாலைக்கு அழைத்து வரப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா முதலில் சிறைச்சாலை மருத்துவரால் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் ஒரு வாட்டில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் மகர சிறைச்சாலையில் முன்னாள் அமைச்சருக்கு பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சட்டப்பூர்வமாக வழங்கப்பட்ட கைத்துப்பாக்கி பாதாள உலக கும்பலின் உறுப்பினர் ஒருவரிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டார். அதன்படி எதிர்வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை அவர் விளக்கமறியலில் வைப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வடக்கு கிழக்கு மற்றும் மூவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும். இவ்விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளது. கண்டி மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களில் அடிக்கடி மழை பெய்யக்கூடும். சபரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் களுத்துறை மாவட்டத்திலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் அம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு சுமார் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். சபரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் அதிகாலை வேளை மூடுபனி நிலை காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் வடமராட்சி கிழக்கு தாளையடி கடலில் காணாமல் போன பிரபல உதைபந்தாட்ட வீரர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த இளைஞனின் சடலம் இன்றைய தினம் அதிகாலை மீட்கப்பட்டுள்ளது. உடுத்துறையைச் சேர்ந்த உதைபந்தாட்ட வீரரான இருபத்தேழு வயதுடைய யசிந்தன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்தார். மேற்படி இளைஞன் நேற்றைய தினம் முன்பகல் தன்னுடைய நண்பர்களுடன் கடலில் நீராடுவதற்கு அதிகளவு சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் தாளையடி கடற்கரைக்கு நீராடச் சென்றார். இதன்போது கடல் பகுதியில் நிலவிய சீரற்ற காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பால் இந்த இளைஞன் கடலுடன் அடித்துச் செல்லப்பட்டார். குறித்த இளைஞனை நேற்றும் மற்றும் நேற்று முன்தினம் முழுவதும் வடமராட்சி கிழக்கு இளைஞர்கள், பொதுமக்கள் என பலரும் தேடியும் அவரை கண்டெடுக்கவில்லை. இந்நிலையில் இரு நாட்கள் கடந்து இன்று அதிகாலை குறித்த இளைஞன் சடலமாக கரையொதுங்கியுள்ளார். சடலத்தை மருதங்கேணி காவல்துறையினர் பார்வையிட்டதுடன் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிரிபத்கொட நகரில் ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக கொழும்பு கண்டி பிரதான வீதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. குறித்த வீதியினால் பயணிக்கும் சாரதிகள் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். தீயை அணைக்க கொழும்பு மற்றும் கம்பகா நகராட்சி மன்றங்களைச் சேர்ந்த ஐந்து தீயணைப்பு வாகனங்கள் ஈடுபடுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கிரிபத்கொடையில் இன்று மதியம் இரண்டு கடைகளில் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோவின் மகன் ஜொஹான் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நிதி குற்றப்புலனாய்வு பிரிவால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறிப்பாக ஜோன்சன் பெர்னாண்டோ கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக பணியாற்றிய காலத்தில் ஏற்பட்டதாக கூறப்படும் முறைகேடு தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் சதோசாவுக்கு சொந்தமான லொரி மற்றும் பல வாகனங்களை தவறாக பயன்படுத்தியதாக அவர் கைது செய்யப்பட்டார். அத்துடன் மேலதிக விசாரணைகளில் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை தவறாக பயன்படுத்தியமை தெரிய வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இனி சர்வதேச செய்திகள்.
ஈரான் தனது அணு ஆயுத வசதிகளை மீண்டும் கட்டியெழுப்ப முயற்சித்தால் இஸ்ரேல் அல்லது அமெரிக்காவின் எதிர்ப்பு தாக்குதல் தீவிரமிக்கதாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார். ஈரான் மீண்டும் அணு ஆயுத வசதிகளை கட்டமைக்க முயற்சிப்பதாக இப்போது கேள்விப்படுகிறேன் என்றும் ட்ரம்ப் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் புளோரிடா வருகையின் போது செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தார். பங்களாதேஷின் முதல் பெண் பிரதமர் பேகம் கலீடா ஷியா காலமாகியுள்ளார். குறிப்பாக கலீதா ஷியா நீண்டகால நோயினால் பாதிக்கப்பட்டு எண்பது வயதில் காலமானார். உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் இன்று காலமானதாக பங்களாதேஷ் தேசிய கட்சி அறிவித்துள்ளது. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற நாட்டின் முதல் ஜனநாயக தேர்தலில் தன்னுடைய கட்சியை வெற்றி அழைத்துச் சென்ற ஜியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு பங்களாதேஷின் முதல் பெண் பிரதமராக பதவியேற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் மீண்டும் ஆட்சிக்கு வந்த அவர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை பதவி வகித்துள்ளார் என்பது மிக முக்கியமானது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.